வேடசந்தூர் சமூக வேடசந்தூர் தொகுதி மக்களுக்கும் மற்றும் இங்கு இருக்கின்ற பத்திரிகையாளர் நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள், பொதுமக்களுக்கு விளக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். வேடசந்தூர் எல்லைக்கு உட்பட்ட சரகத்துக்கு உட்பட்ட முஸ்லிம்பாறை காவல் நிலையத்துல வைரமணி என்ற வேளாளர் சமுதாயத்தின் பெண் மீது போலியாக ஒரு PCR வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இதை நாங்க உடனடியாக சம்பந்தப்பட்ட ஆய்வாளர்கிட்ட பேசும்போது, சார் இது எங்களுக்கு பொய்யான வழக்கு என்பது விசாரணைக்கு போதுதான் தெரியும், ஆனால் எங்களுக்கு மேலிடத்திலிருந்து சில கட்சிகளின் அதிகாரிகள் அதிகார இடத்தில் இருக்கின்றவர்கள் அழுத்தத்தின் பேர்ல நாங்க இதை பதிவு பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த போலி PCR வழக்கினால எத்தனையோ இளைஞர்கள், எத்தனையோ அரசு அதிகாரிகள், ஏன் சில இடத்துல காவல்துறையின் மீது கூட இந்த PCR வழக்கு பாயப்படுகிறது. காரணம், ஆளுங்கட்சியில இருக்கிறோம், ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கிறோம் என்ற பேரில சாமானிய மக்களை வஞ்சிக்கும் விதமாக பணம் பறிக்கும் திட்டத்துடன் ஒரு சில கும்பல் இந்த போலி PCR வழக்கை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறாங்க. PCR வழக்கு என்பது பட்டியல் சமுதாய மக்களின் பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சட்டத்தை வஞ்சக எண்ணத்தோடு பணம் பறிக்கும் நோக்கத்தோடு இன்னைக்கு ஒரு சில கும்பல் அந்த வழக்கை தவறாக பயன்படுத்துறாங்க. இதை விசாரிக்காம காவல்துறை வழக்கு பதிவு பண்ணுகிறதா நாங்கள் கவனத்தில் இருக்கிறோம். இதை வந்து தமிழக அரசிற்கும் காவல்துறைக்கும் நீதித்துறைக்கும் இந்த PCR வழக்கை பதிவு பண்றவர்களை உரிய ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், உரிய ஆதாரத்துடன். ஏன்னா இங்க தனிப்பட்ட பகை காரணமாக பணம் பறிக்கிறதுக்காக நிலம் பிரச்சனைக்கு இதுக்கெல்லாம் இந்த PCR வழக்கை பயன்படுத்துறாங்க. ஒரு அரசு அதிகாரி போய் பாக்குறாங்க, வேலை நடக்கலன்னா உடனே PCR வழக்கு போடுவாங்க. அதனால் வருகின்ற காலத்தில் இந்த பட்டியல் சமூகம் இல்லாத பிசி, எம்பிசி, ஓசி அனைத்து சமுதாய மக்களையும் வஞ்சிக்கும் இந்த PCR வழக்கை உடனடியாக ஒழுங்கிணைத்து எடுத்து இதற்கு என்று தமிழக முதல்வர் ஒரு தனி குழு, நீதிபதி குழு அமைத்து இந்த PCR வழக்கை ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும். இந்த PCR வழக்கை தவறாக பயன்படுத்துவதன் மீது இந்த PCR பாதிக்கப்படுகின்ற மிக அதிகப்படியான தண்டனை வழங்கணும். ஏன்னா இந்த PCR வழக்கு அறுபது நாள் நான் பெயிலபிள். ஒரு இளைஞன் நீதிமன்றத்துக்கு அலைய விட்டு அஞ்சு லட்சம் ரூபாய் பத்து லட்சம் ரூபான்னு பேரம் பேசி ஒரு சில கும்பல் பணம் பறிக்கிறது. இதை வேளாளர் சமுதாய மக்கள் அவர்களுக்கு கவனத்தில் கொள்கிறோம். மிக விரைவில் ஒட்டுமொத்த இந்த PCR பாதிக்கப்படுகின்ற தமிழ் குடிகள் ஒன்றாக இணைந்து இந்த PCR வழக்குக்கு எதிராக இதை தட்டி கேட்க மறந்த பார்த்து கடந்து கொண்டிருக்கின்ற தமிழக அரசிற்கு கவனத்தில் செலுத்தும் விதமாக மிகப்பெரிய தமிழ்நாடு தழுவிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். இந்த PCR வழக்கினால பல பேர் பாதிக்கப்பட்டோம்.
மிக விரைவில் சென்னையில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் அண்ணாசரன் தலைமையில் அனைத்து தமிழ் குடிகளும் ஒன்றாக இணைந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்பதையும் நாங்கள் இங்கே கவனத்தில் கொண்டு வந்து முதல் காவல் துணைக்கு வந்து ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த வைரமணி மீது போடப்பட்ட வழக்கு பொய்யான வழக்கு. மிக விரைவில் நீதி வெல்லும். போலி P C R வழக்கு பதிவு பண்ணதற்கு மீது சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும் என்பது வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் வேண்டுகோள்.
லீடு இருக்கா உங்கள்ட்ட? அதானே லீடு உங்கள்ட்ட இருக்கா?